ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து நைன்த்து புக்கில் தமிழில் புணர்ச்சி விதிகளை, புணர்ச்சிகளை தான் புணர்ச்சி அப்படின்ற டாப்பிக்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு தெரியும் நிலைமொழினா என்ன, வருமொழினா என்ன. அதாவது ஒரு மொ ஒரு சொல் வந்து எது நிலைத்திருக்கோ அதை வந்து நிலைமொழின்னு சொல்லுவாங்க. அந்த நிலைமொழியை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த சொல்லை வந்து வருமொழின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி ஒருவேளை மூணு தான் பிரிஞ்சிருக்கு அப்படின்னா, இப்போ காட்சி கூட்டல் ஈ கூட்டல் அழகு அப்படின்னு சொல்லி இருக்கு அப்படின்னா இது நிலைமொழி, இது இதோட வருமொழி, ஈன்றது இதோட வருமொழி. இப்போ இந்த அழகுன்றோட நிலைமொழி ஈ, இதை தொடர்ந்து வர்றது இது வருமொழி அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து வர்றது எல்லாமே அதுங்களோட வருமொழியாகவும் நிலைமொழியாகவும் மாறிக்கிறோம் அப்படின்றத மட்டும் இதுல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ புணர்ச்சியோட இயல்புன்னு பார்த்தீங்கன்னா எழுத்து வகையால் சொற்கள் நான்கு வகைப்படும். எழுதுறோம் எழுதுறோம் இல்லைங்களா? ஸோ அந்த எழுத்து வகையினால சொற்கள் வந்து நாலு தான் இருந்தான். என்னதுன்னா ஒன்று ஈறு அண்ட் then முதல் அப்படின்னு சொல்லி இரண்டு தான் இருக்கு. ஈறுனா கடைசி இருக்கும், முதல்னா முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து. இதுல ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, கலை கூட்டல் அழகு. கூ எப்படி பிரியும்? இக்கு கூட்டல் ஊ. இப்போ ஊன்ற உயிர் எழுத்து ஈறு கடைசியா இருக்கு, அதனால இதை வந்து உயிர் ஈறு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் மண் குடம், இம்ன்றது மெய். ஸோ மெய் கடைசியா இருக்கிறதுனால மெய் ஈறு அப்படின்னு சொல்லி சொல்றோம். இதுல வந்து வாழை இலை, வாழை இலைன்ல ஈன்ற உயிர் எழுத்து முதலில் இருக்கு, அதனால இதை உயிர் முதல்னு சொல்றாங்க. அதே மாதிரி இதுல மெய் வந்து முதல்ல இருக்கு, இம்மு குட்டல் அ அப்படின்ற மா வந்து மரம் ஆயிருக்கு. ஸோ இம்மு குட்டல் ஆன்றது ம மா அதோட சேர்ந்து மரம் ஆயிருக்கு. இப்படி ஆகிறப்போ இதுல மெய் வந்து முதல்ல இருக்கு. இதுல வந்து ஆஹ் அதிகமா இந்த இதுல இந்த பாக்ஸை வச்சு இந்த கொஷின்ஸ் வந்து அவ்வளவா கேட்க சான்ஸ் அவ்வளவா கிடையாது. கேட்டா அந்த உயிரிரும் மெய்யிரும் கேட்க அதிக வாய்ப்பு உண்டு. ஆஹ் எழுத்து வகையால் சொற்கள் டேஸ் வகைப்படும். புணர்ச்சியில் எழுத்து வகையால் சொற்கள் எத்தனை வகைப்படும்னு கேட்டாங்கன்னா நான்கு வகைப்படும். இதுல வந்து ரொம்ப முக்கியமானதுன்னா இந்த இதுதான். இதோட எழுத்து வகையால் புணர்ச்சியில் எழு சொற்கள் எத்தனை வகைப்படும்னா நான்கு வகைப்படும் அப்படின்றத போட்டுடலாம். சரி, அடுத்து மேலும் இப்புணர்ச்சியை நிலைமொழி இறுதி எழுத்து வருமொழி முதல் எழுத்து அடிப்படையில் நான்காக பிரிக்கலாம். அதாவது நிலைமொழினா ஃபர்ஸ்ட் இருக்கிற எழுத்து, ஃபர்ஸ்ட் இருக்கிற எழுத்து கடைசியில இருக்கிற அந்த எழுத்தை வச்சும் வருமொழியில முன்னாடி இருக்கிற எழுத்தை வச்சும் நாலு தான் பிரிக்கிறாங்க. என்னன்னா உயிர் முன் உயிர், உயிர் முன் மெய். அடுத்து மெய் முன் உயிர், மெய் முன் மெய். இதை நம்ம கொஞ்சம் ஈஸியாகவே ஞாபகம் வச்சுக்கலாம். உயிருக்கு பின் உயிருக்கு முன் உயிர் இருக்கும், அடுத்து உயிருக்கு முன் மெய் இருக்கும், அடுத்து மெய்க்கு முன் உயிர், மெய்க்கு முன் மெய் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது இதுலயே சொல்லிட்டாங்க உயிர் முன் உயிர்னு. அப்போ உயிர் எழுத்துக்கு முன்னாடி உயிர் எழுத்து இருக்கும். இங்க பாத்தீங்களா வருமொழியில உயிர் எழுத்து இருக்கு. அதே மாதிரி நிலைமொழியிலையும் கடைசி எழுத்து உயிர் எழுத்து தான் இருக்கு. அப்போ உயிர் முன் உயிர் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உயிர் முன் மெய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயிருக்கு முன்னாடி என்ன இருக்கும்? மெய் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த காற்றுன்னு இருக்கு இல்லையா, இக்கு கூட்டல் ஆ, இது வந்து மெய் எழுத்து, இது வந்து மெய் எழுத்து. இதுக்கு முன்னாடி இன்னு கூட்டல் ஈன்னு இருக்கப்போ இந்த உயிர், இந்த மெய்க்கு முன்னாடி உயிர் இருக்கு, அததான் உயிர் முன் ஆஹ் இல்லை அப்படின்னா உயிர் முன் மெய் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம். சரிங்களா? உயிருக்கு முன்னாடி மெய் இருக்கு, உயிர் இந்த ஈன்றதுக்கு முன்னாடி மெய் இருக்கு அப்படின்றதுதான். இதுல வந்து மெய் முன் உயிர், இதுல மெய் வந்து இதுதான், இதுல உயிருக்கு முன் மெய் இருக்கு, இக்கு இருக்கு. இதுல வந்து மெய்க்கு இந்த இல்லுன்றது மெய் எழுத்து, இதுக்கு முன்னாடி ஈன்ற உயிர் எழுத்து இருக்கு. நெக்ஸ்ட் மெய் முன் மெய், இது ரொம்ப ஈஸியானது தான். இந்த இம்முன்ற மெய் எழுத்துக்கு முன்னாடியும் கீ, அதாவது இக்கு கூட்டல் ஈன்னு பிரியக்கூடிய கிளை இருக்கு. இதுல அதிகமா கே கேள்விகள் வராது. ஒருவேளை கேள்விகள் வந்தா இந்த மாதிரி தான் வரும். இல்லை அப்படின்னா இந்த எக்ஸாம்பிள்ஸை கொடுத்துட்டு இந்த மணியடி, பனிக்காற்று, ஆளிலை, இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸை கொடுத்து இது எதுக்கு முன்னாடி இருக்கு, இது உயிர் முன்னா மெய் முன்னான்றது மட்டும் கே கேட்கறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்கு. இந்த இதில் மட்டும் கொஞ்சம் நல்லா கவனமா, இந்த எக்ஸாம்பிள்ஸை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இயல்பு புணர்ச்சியும் விகார புணர்ச்சியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இயல்பு புணர்ச்சி அப்படின்னா சாதாரணமா பிரியக்கூடியது தான். அந்த இதுல வந்து எந்த ஒரு மாற்றமும் இருக்காது அந்த அளவுக்கு. ஸோ வந்து இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சின்னு புணர்ச்சி வந்து இரண்டு வகைகளா படும். சரிங்களா? இயல்பு புணர்ச்சின்னா அதுல எந்த வித மாற்றமுமே இருக்காது. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் இதை பாருங்க, வாழை கூட்டல் மரம், வாழை மரம், செடி கூட்டல் கொடி, செடி கொடி, மண் கூட்டல் மலை, மண்மலை. தட் அது அப்படியே சேமா என்ன இருக்கோ அதுதான் அப்படியே புணர்ந்திருக்கு. விகார புணர்ச்சினா அது அப்படி கிடையாது. விகார புணர்ச்சினா அது எப்படின்னா மூன்று வகையா பெரும் வகைப்படும். அதாவது தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்ற மூன்று வகையா படும். தோன்றல் அப்படின்னா இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் எழுத்தா இருக்கிற நுழைவு கூட்டல் தேர்வு, நுழைவு தேர்வு, இத்துன்றது தோன்றி இருக்கு, அப்போ இது வந்து தோன்றல். சரிங்க. அதாவது விகாரம்னா விகாரம், அதாவது புதுசா ஒண்ணு அங்க வரும். ஸோ அந்த புணர்ச்சி வந்து புதுசா விகாரமா நடக்குது அப்படின்னா மூன்று வகைகளா நடக்கும். ஒண்ணு தோன்றி இருக்கும், இல்லைன்னா திரிஞ்சு போயிருக்கும், இல்லை அப்படின்னா கெட்டு இருக்கும். அதாவது திரிஞ்சுன்னா இருக்கிறது தான். இப்போ இப்போ பால் இருக்கும், பால் வந்து ஆஹ் திரியுதுன்னா அது ஒரு வேற ஒரு ஸ்டேஜுக்கு போயிடும், பன்னீரா மாறிடும்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அந்த எழுத்து தான். ஆனா அந்த இது திரியிறதுப்போ வேற ஒரு எழுத்தா மாறிடும். அதை தான் திரிதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ பல் கூட்டல் பசை பற்பசை, இதுல வந்து திரிஞ்சிருக்கு. இல்லுன்ற எழுத்து வந்து இர்றா மாறி திரிதல் விகார புணர்ச்சியா மாறி இருக்கு. நெக்ஸ்ட் புறநா புறம் கூட்டல் நானூறு, புற நானூறு, இம் வந்து கெட்டுருச்சு. ஸோ அதனால இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா கெடுதல், கெடுதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லி விகார புணர்ச்சின்னு சொல்லிடுவாங்க. சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம புணர்ச்சிகளில் வந்து இயல்பு புணர்ச்சினா என்ன, விகார புணர்ச்சினா என்ன அப்படின்றத பார்த்துட்டோம். இயல்புனா இயல்பா இருக்கும், விகாரம்னா அதில் தோன்றல் திரிதல் கெடுதல் அப்படின்றத வந்து புணர்ந்திருக்கும். இதுக்கு அடுத்து உடம்படுமை, ஆஹ் குற்றியலுகர புணர்ச்சிகள்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு இது இருக்கு. அதாவது இந்த இதுலேருந்து கொஷின்ஸ் வந்து எந்த மாதிரி ரிலேட்டடாக கேட்க சான்சஸ் இருக்குது அப்படின்னா, அவங்களோட இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள்ஸை கொடுத்துருவாங்க. வாழை கூட்டல் மரம், இந்த இடத்துல என்ன புணர்ச்சி தோன்றிருக்கு, பல் கூட்டல் பசை பற்பசை அப்படின்னு மாறுதுன்னா இந்த இடத்துல என்ன புணர்ச்சி தோன்றிருக்கு, அப்போ நமக்கே தெரியும் இந்த இடத்துல திரிதல் விகார புணர்ச்சி தோன்றிருக்கு அப்படின்றது. அந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்க, அந்த மாதிரி செட் ஆஃப் கொஷின்ஸ் மட்டும்தான் இந்த புணர்ச்சியில் வந்து கேட்க சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம வந்து போகிறப்போ நம்ம பேசிக்காக ஸ்கூல் லெவல் வரைக்கும் இயல்பு புணர்ச்சி விகார புணர்ச்சின்றதை கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாக படிச்சிருப்போம். ஆனால் இந்த உடம்படுமை குற்றியலுகர புணர்ச்சி இதெல்லாம் வந்து இன்னும் நம்ம டீப்பாக படிக்க, ஏன்னா இதுலேருந்து சான்ஸ் கொஷின்ஸ் கேட்க சான்ஸ் இருக்குது. ஏன்னா இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டானது. ஸோ நம்ம அந்த அளவுக்கு டீப்பாக படிக்க மாட்டோம். அதனால் உடம்படுமையையும் குற்றியலுகரத்தையும் கொஞ்சம் நல்லாவே பார்த்துட்டு போயிடணும். அதுலேருந்து கொஷின்ஸ் கேட்டாலும் ஏன்னா அது கிட்டத்தட்ட விகார புணர்ச்சிக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். அதனால் அதை கொஞ்சம் நல்லா டீட்டெயில்டாக பார்த்துட்டு போயிடணும். இப்போது உடம்படுமை அப்படின்றதுக்கு ஒரு ஒரு பாடலே இருக்குது. அதாவது ஒரு பாடல் வரிகள் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு அது என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்த்துட்டு அந்த பாடலை பார்க்குறப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி, இதில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா மூணே மூன்று, அதாவது மூணே மூணு கூட சொல்ல முடியாது, ரெண்டே இரண்டு எழுத்துக்கள் தான் வந்து உடம்பட போகுது. உடன்பட போகுதுன்னா உடம்படுமை அதுலேயே இருக்குது. உடன்பட்டு, அதாவது ரெண்டு எழுத்து சேர்றதுக்கு நிற்பாங்க, ஆனால் அவங்களால சேர முடியாது. ஏன்னா ரெண்டுமே உயிர் எழுத்தாக இருக்கும். அப்போ என்ன செய்யும் அப்படின்னா, சரி நீங்கள் ரெண்டு பேரும் உயிர் எழுத்தாக இருக்கீங்க, உங்களால் சேர முடியலையா, இருங்க நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் உங்களை வந்து சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு தன்னே தானே வந்து உடன்பட்டு அவங்களுக்கு இடையில வந்து இருக்கும். அப்படி இருக்கிறப்போ அவங்களால ஈஸியாக சேர முடியும். அப்படி சேர முடிகிற அந்த உடன்பட்டு வர வரக்கூடிய எழுத்துக்கள், அந்த மெய் எழுத்துக்களை தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா உடன்படும் மெய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இப்போது உயிர் நிலைமொழியிலையும் உயிர் எழுத்து இருக்கலாம், வருமொழியில முதல் எழுத்தும் வந்து உயிர் எழுத்து இருக்கலாம். ரெண்டுமே சேர முடியாது.
அப்படி சேர முடியா முடியாத எழுத்துக்கள்ல நடுவில் என்ன வந்து சேரும்னா மெய் வந்து சேரும். மெய் எழுத்தாக இருக்கிறது வந்து சேரும். சரிங்களா? இப்போ நிலைமொழியில இ இ ஐ இந்த மூன்று எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னா இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த வருமொழியிலையும் வந்து பன்னெண்டு உயிரெழுத்துக்கள் ஏதோ ஒரு உயிரெழுத்து இருக்கும். அப்போ இ இ ஐ இந்த மூன்று எழுத்துக்கள் மட்டும் இருக்கு லாஸ்ட்ல. இப்போ இந்த மணி கூட்டல் அழகுன்னு இருக்கு. இந்த மணியில வந்து இன்னு கூட்டல் ஈ இருக்கும். அதே மாதிரி ஈ லாஸ்ட் எழுத்தா இதுல இருக்கும். அதாவது இன்னு கூட்டல் ஈன்ற இந்த ஈன்ற எழுத்து லாஸ்டா இருக்கும். இந்த ஈயும் ஆவும் சேர முடியாது. ஏன்னா ரெண்டுமே உயிர் எழுத்து, சேர முடியாது. புணர்ச்சி நடக்கணும்னா அந்த இடத்துல சேர்ந்துருக்கணும் எழுத்து, ஆனால் சேர முடியாது. சேர முடியாமல் இருக்கிறப்போ என்ன செய்வாங்க, என்ன என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் ஈ இருக்கீங்களா லாஸ்ட்டு ஈற்றில் ஈ இருக்கீங்களா, அப்போது ஈ இருந்தால் யா யகரம் வந்து உடன்படும் மெய்யா வந்துடும். சரிங்களா? யா யகரம் வந்து யகர மெய் ஈன்ற மெய் எழுத்து வந்து முன்னாடி வந்து ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிற மாதிரி நடுவில் இருக்கும். ஸோ அவங்க வந்து மணி அழகு அப்படின்னு சொல்லி உடன்பட்டுரும், உடன்பட்டு சேர்ந்துரும். இதை தான் வந்து உடன்படுமைன்னு கே சொல்லுவாங்க. ஸோ இதுல இருந்து சான்ஸ் இருக்குது கேட்குறதுக்கு. நீங்கள் இது என்னன்னு சொல்லி போட்டுருவீங்கன்னா, இது வந்து புணர்றப்போ எழுத்து எந்த மாதிரி வரும்னா மணி அழகு அப்படின்னு சொல்லி ஆயிரும். இப்போ இந்த இடத்துல ஆடுற எழுத்து ஏவா திரிஞ்சிருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. சரிங்களா? ஏன்னா இந்த இடத்துல ஆ உள்ளுக்குள்ள ஆவும் இருக்கு, ஈன்ற எழுத்தும் இருக்கு. அப்போ இது வந்து திரியலை, ஆவும் உள்ளதான் இருக்கு, அது கூட ஒரு எழுத்து ஈன்ற எழுத்து உள்ள இருக்கு. அப்போ ஏதோ உடன்பட்டு இருக்கு. இப்போ இதை வந்து எகரம் எகரம் வந்து உடன்பட்டு இருக்கு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். இ இ ஐ இந்த மூணு எழுத்து இருக்கு. இ இ ஐ இந்த மூன்று எழுத்து இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல என்ன இருக்கும்? எகரம் இருக்கும். எகரன்ற ஏன்ற உடன்மை உடன்படுமை வந்து உள்ள இருக்கும்னு அர்த்தம். சரி, இந்த இ இ ஐ இந்த தவி இதை தவிர இதை தவிர வேற ஏதோ ஒரு பன்னெண்டு உயிர் எழுத்துக்கள்ல வேற ஏதோ ஒரு இருக்குன்னு வச்சுக்கோங்க. வேற ஏதோ ஒன்று எழுத்து இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வகரம், அதாவது இவ்வுன்ற எழுத்து வந்து உடன்படும் மெய்யா வரும். அதாவது பல கூட்டல் உயிர், இந்த லேன்றதுல இல்லு கூட்டல் ஆ இருக்கும். அப்போ வகரம் வந்து உள்ள நான் உங்களை சேர்த்து வைக்கிறேன். இந்த ல ஆவும் ஊவும் சேர முடியாது, அதனால இவ்வா இருக்கிற நான் வந்து உங்களை சேர்த்து வைக்கிறேன்னு பல உயிர் அப்படின்னு சொல்லி மாறும். இதுல இன்னொரு எக்ஸப்ஷன் என்ன இருக்குன்னா, ஏன்ற ஒரு எழுத்து மட்டும் இருந்துச்சு அப்படின்னா இதுல எகரமோ இல்லை வகரமோ ஏதோ ஒன்று, ரெண்டுல ஏதோ ஒரு எழுத்து வந்து உடன்படுமையா வந்துடும். சரிங்களா? இப்போ இதுல வந்து ஒரு பாடல் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன பாடல் அப்படின்னா இதான் இ இ ஐ வழி யவ்வும், யவ்வும்னா ஏன்ற அந்த யகரம் வந்து சேரும். இ இ ஐ அப்படின்னு இருந்துச்சுன்னா ஏன்ற இது வந்து சேரும். ஏனை உயிர் வழி, ஏனைனா மீதி இருக்கிற மீதி இருக்கிற உயிர் எழுத்துக்களுக்கெல்லாம் வவ்வும், வவ்வும்னா இவ்வுன்ற எழுத்து முன்னாடி சேரும். ஏ முனின் இவ்விரும் இவ்விருமையும், அதாவது ஏ அப்படின்ற அந்த உயிர் எழுத்து வந்துருந்துச்சுன்னா இந்த ரெண்டுமே இருக்கும், அதாவது யகரமும் இருக்கும் வகரமும் இருக்கும் அப்படின்றது தான் இந்த பாடல் வழி பாடல் வழி சொல்லியிருக்காங்க. உயிர்வரின் உடம்படும் மெய் என்றாகும். திரும்ப ஒரு தடவை இதை ரீட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாயிரும். இ இ ஐ வழி யவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏ முனின் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய் என்றாகும். சரிங்களா, அவ்வளோதான். உடம்படு மெய்னா இது மட்டும்தான். நெக்ஸ்ட்டு குற்றியலுகர புணர்ச்சி, அதுவும் ரொம்ப ஈஸியானது தான். குற்றியலுகரம் அப்படின்னாலே முன்னாடி வந்து ஊன்ற லுகரம் அப்படின்னாலே ஊன்ற எழுத்து உள்ளே இருக்கும்னு சொல்லி தெரியும் நமக்கு. ஸோ இங்கே பாருங்க, வட்டு கூட்டல் ஆடினான், அந்த டூன்றதுக்குள்ள என்ன இருக்குது, இட்டு கூட்டல் ஊ, ஊ வந்துருச்சுனாலே அது குற்றியலுகர புணர்ச்சி தான்றதை நீங்கள் போட்டுடலாம். அந்த ஊன்றது கெட்டுரும். குற்றியலுகரத்தில் வந்து என்ன ஆகும்னா ஊ வந்து கெட்டுரும். கெட்டுறதுனால இந்த மாதிரி மாறும் எழுத்து. இப்படி மாறுறப்போ லாஸ்ட்டாக வட்டாடினான் அப்படின்ற மாதிரி புணர்ந்துரும் புணர்ந்துரும். சரிங்களா? வேறன்னா இது இதுலேயும் அதே மாதிரி எக்ஸாம்பிள் தான். இது வந்து முற்றியலுகரங்கள் சொல்லுவாங்க. முற்றியலுகரங்கள் அப்படின்னா சாரி முற்றியலுகரம் சொல்ல மாட்டாங்க. முற்றியலுகரத்துலேயும் இந்த மாதிரி சில விதிகள் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. குற்றியலுகரம்னா முன்னாடி ஊ இருந்திருக்கும், அது கெட்டுட்டு புதிய ஒரு எழுத்தாக புணர்ந்திருக்கும். அதை தான் வந்து குற்றியலுகர புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் பிரித்து பார்க்குறப்போ ஊன்ற எழுத்து அதில் இருக்குது அப்படின்னா அது குற்றியலுகர புணர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குற்றியலுகரத்துலேயே ஒரு சில டைப்ஸ் இருக்குது. அதாவது நமக்கு தெரியும் வன் தொடர் குற்றியலுகரம், மென்றொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், வ உயிர் தொடர், ஆயுத தொடர், நெடில் தொடர்னு. அதாவது அந்த எழுத்துக்களுக்கு முன்னாடி எல்லாம் வ வல்லின எழுத்துக்கள் மென்னில மெல்லின எழுத்துக்களோட ஊ சேர்ந்துருக்கும். இடைத்தொடர் குற்றியலுகரம்னா இடைத்தொடர் இடையில இருக்கிற அந்த எழுத்துக்களோட ஊ சேர்ந்துருக்கும். ஸோ அதை தான் இங்கே சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். தனிக்குறில் அல்லாது சொல்லுக்கு இறுதியில் வல்லின மெய்கள் ஏறிய உகரம், அதாவது கூ சு டு தூ பூருன்னு சொல்லி நம்ம படிப்போம் இல்லையா, இந்த எழுத்துக்கள்லாம் தன் ஒரு மாத்திரை அளவில் இருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியலுகரம் ஆகும். அதான் அதாவது குற்றியலுகரம்னா என்னன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்க என்ன சான்ஸ் இருக்குன்னா, குற்றியலுகரமாக ஒரு எழுத்து வர்றப்போ தன்னோட ஒரு மாத்திரை அளவாக இருக்கிற அந்த ஊ வந்து என்னவா மாறும், எந்த அளவுக்கு மாறும் அப்படின்னா அரை மாத்திரை. ஊவோட மாத்திரையோட அளவுகள்லாம் வந்து ஒரு மாத்திரை. ஸோ அது வந்து குற்றியலுகரமாக மாறுறப்போ அரை மாத்திரையாக மாறிடும். அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு எந்த டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஸோ கைஸ், இன்னையோட வீடியோ இதோட முடிய போகுது. இப்போ இந்த வீ இந்த இதில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, புணர்ச்சிகள் இரு வகைப்படும், இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. சரிங்களா? அதோட உயிரீறு, அதாவது புணர்ச்சிகளுக்கு பின்னாடி அதாவது உயிர் எழுத்து இருந்தால் அது உயிர் எழுத்து உயிரீறுன்னு சொல்லுவோம். மெய் எழுத்து இருந்தால் மெய்யீறுன்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி உயிர் எழுத்து இருந்துச்சுன்னா உயிர் முன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல எழுத்துகளோட வ வகைகளாக நான்கு இதில் முதலாக இருக்கிற அந்த உயிரி உயிரீரை வச்சு இரண்டு தான் பிரிச்சிருக்காங்க. என்னதுன்னா உடன்படும் மெய்யாவும் குற்றியலுகரமாகவும் பிரிச்சிருக்காங்க. ஸோ இந்த உடன்படும் மெய் வந்து ஆஹ் மூன்று விதிகளோட வருது. இ இ ஐ அப்படின்றது இருந்துச்சு அப்படின்னா யகரமும், மீதி இருக்கிற உயிரெழுத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா வகரமும், ஏன்ற எழுத்து இருந்துச்சுன்னா யகரம் அண்ட் வகரம் இரண்டுமே இருக்குன்ற மாதிரியும் நம்ம பார்த்தோம். ஸோ அதே மாதிரி குற்றியலுகரம்ன்றதையும் வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ உயிரீறுன்றதை பொறுத்த வரைக்கும் இரண்டு தான், உடன்படும் மெய்யாவும் குற்றியலுகரமாகவும் அது இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இன்னும் மெய்யீறு மெய்முன் அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய சில விதிகள் இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு இன்னும் பே டீட்டெயில்டாக டென்த் டுவெல்த் அந்த மாதிரி இருக்கிற கிளாஸஸில் கொடுத்துருப்பாங்க. அதையும் நம்ம அடுத்து வர வீடியோஸில் பார்ப்போம். ஸோ வீடியோஸில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ இல்லை வேறு ஏதாவது டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு லைக் கொடுங்க. Thank you.